கனடாவில் நூதனமான முறையில் தங்க நகைகளை திருடும் சம்பவங்கள் தொடர்ந்தும் அதிகரித்து வருவதாக போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். பெண்ணொருவர் நூதன முறையில் வயோதிப பெண்ணிடமிருந்து தங்க சங்கிலியை திருடியுள்ளார். ஹமில்டனின் பிளாம்பரோ பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. பகல் பொழுதில் நடந்த நூதன கொள்ளை சம்பவம் கதவு கமராவில் பதிவாகியுள்ளதுடன் அந்த காட்சி காணொலியை போலீசார் வெளியிட்டுள்ளனர். குற்றவாளியை அடையாளம் காண பொதுமக்களின் உதவியை போலீசார் கோரியுள்ளனர். வீட்டின் கதவை திறந்த முதியவரை ஒரு பெண் சந்தித்து அவரை அணைத்து முத்தமிட்டு வரவேற்று குற்றவாளி முதியவரின் உண்மையான தங்க சங்கிலியை போலி சங்கிலியுடன் மாற்றிவிட்டு தப்பி சென்றுள்ளார். சங்கிலியொன்றை அன்புடன் வயதான பெண்ணுக்கு அணிவிப்பது போன்று அவரது கழுத்தில் இருந்த தங்க சங்கிலியை களவாடி சென்றுள்ளார். சுமார் 5 அடி 7 அங்குல உயரம், 40 வயது மதிக்கத்தக்க பெண் ஒருவரை இவ்வாறு கொள்ளையில் ஈடுபட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். அன்பாக வரவேற்று பரிசளிப்பு போன்ற பல்வேறு வழிகளில் இவ்வாறு முதியவர்களிடமிருந்து பொருட்கள் மற்றும் பணம் கொள்ளையிடப்படுவதாகவும் இது குறித்து எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.